Praise the Lord. இன்றைய ஜீவப்பம் ரோமர் 13ஆம் அதிகாரம் 9-10 வசனங்கள். எப்படி என்றால், விபச்சாரம் செய்யாதிருப்பாயாக, கொலை செய்யாதிருப்பாயாக, களவு செய்யாதிருப்பாயாக, பொய் சாட்சி சொல்லாதிருப்பாயாக, இச்சியாதிருப்பாயாக என்கிற இந்த கற்பனைகளும் வேறு வேற எந்த கற்பனையும் உன்னிடத்தில் நீ அன்பு கூறுகிறது போல பிறனிடத்திலும் அன்பு கூறுவாயாக என்கிற ஒரே வார்த்தையிலே தொகையாய் அடங்கியிருக்கிறது. அன்பானது பிறனுக்கு பொல்லாங்கு செய்யாது. ஆதலால் அன்பு நியாயப்பிரமாணத்தின் நிறைவேறுதலாயிருக்கிறது. ஆமென், அல்லேலூயா. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு தேவ பிள்ளைகளே, இந்த வசனத்தின் மூலம் ஆவியானவர் நம்மளோடு அதிகமாக இடைப்பட போகிறார். பாருங்க, நேற்றைய தினத்தில் நாம் தியானித்தோம், ஒருவரிடத்தில் ஒருவர் அன்பு கூறுகிற கடனே அல்லாமல் மற்றொன்றிலும் ஒருவனுக்கும் கடன் படாதிருங்கள். பிறனிடத்தில் அன்பு கூறுகிறவன் நியாயப்பிரமாணத்தை நிறைவேற்றுகிறான். அதை தொடர்ந்து தான் இன்றைய நேரத்தில் தியானிக்கிறோம். எப்படி என்றால், விபச்சாரம் செய்யாதிருப்பாக, கொலை செய்யாதிருப்பாயாக, களவு செய்யாதிருப்பாயாக, பொய் சாட்சி சொல்லாதிருப்பாயாக, இச்சியாதிருப்பாயாக என்கிற இந்த கற்பனைகளும் வேறே எந்த கற்பனையும். பாருங்க, நமக்கு ஆண்டவர் பழைய ஏற்பாடு காலத்தில் மோசே மூலமாக 10 கற்பனைகளை கொடுத்தார். அதில் இந்த கற்பனைகள் எல்லாம் அடங்கும். பாருங்க, இந்த கற்பனைகள், கட்டளைகள், நியாய பிரமாணங்கள் எல்லாம் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் நிறைய கொடுத்து பழைய ஏற்பாடு காலத்தில் இதெல்லாம் ஃபாலோ பண்ணும், ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணும், ஒன்று கூட தவறக்கூடாதுன்னு சொல்லி அவ்வளோ ரொம்ப அப்படியே ஒரு இதுவே தவறுனாலும் முழுமையாக எல்லா கற்பனைகள் கட்டளைகளும் தவறுறதுக்கு சமம் அப்படின்னு சொல்லி, அப்படி இருக்கும்போது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மனுக்குலம் யாருமே அந்த நியாயப்பிரமாணத்தை ஃபாலோ பண்ண முடியல. அப்போ ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வார்த்தையாகி தேவன் மாம்சமாகி இந்த பூமிக்கு வந்து அவர் அந்த நியாய பிரமாணத்தின் நிறைவேறுதலாய் அவர் வந்தார். நியாயப்பிரமாணத்தை அழிப்பதற்கல்ல, அதை நிறைவேற்றுவதற்கே வந்தேன் என்று சொல்கிறார். பாருங்க, இந்த நியாய பிரமாணம் முழுமையாக சுருக்கி ஆண்டவர் அன்புங்கிற ஒரு கான்செப்டில் கொண்டு வர்றார். பாருங்க, அன்பு ஃபஸ்ட்டு வந்து தேவனிடத்தில், உன் தேவனிடத்தில் உன் முழு இருதயத்தோடு, முழு பலத்தோடு, முழு ஆத்மாவோடு அன்பு கூற வேண்டும் என்று சொல்லிவிட்டு, உன்னிடத்தில் நீ அன்பு கூறுவது போல பிறனிடத்திலும் அன்பு கூறுவாயாக என்று ரெண்டாவது கற்பனையாக, ஃபஸ்ட்டு பிரதான கற்பனை தேவனிடத்தில் அன்பு கூறுகிறது. அடுத்த இரண்டாவது கற்பனை உன்னிடத்தில் அன்பு கூறுவது போல பிறனிடத்தில் அன்பு கூறுவாயாக. பாருங்க, இந்த அன்பு வரும்போது, உண்மையான அன்பை நாம் பிரதிபலிக்கும் போது, அந்த அன்பு இருக்கும்போது இது எல்லாமே அடிபட்டு போயிடுது. எது? விபச்சாரம் செய்ய மாட்டோம், களவு செய்ய மாட்டோம், கொலை செய்ய மாட்டோம், பொய் சாட்சி சொல்ல மாட்டோம், இச்சியாமல் இருப்போம்.
வேறு எந்த கற்பனைகள் கட்டளைகள் என்ன வந்தாலும் அன்பு, உண்மையான அன்பை நாம் காண்பிக்கும்போது அந்த அன்பு எந்த ஒரு பாவம் செய்ய தோணாது. அன்பு ஒருத்தருக்கு தீங்கு இழைக்காது. ஒருத்தருக்கு விரோதமாக எதுவும் பொய் சாட்சி சொல்ல மாட்டாங்க. ஒருத்தங்களுக்கு விரோதமாக இச்சித்து பொருட்களை இச்சிக்க மாட்டாங்க. பாருங்க, அந்த அன்பு தான் பிரதானம். அதை தான் ஆண்டவர் சொல்கிறாரு. பாருங்க, உபச்சாரம் செய்யாதிருப்பாக, கொலை செய்யாதிருப்பாக, களவு செய்யாதிருப்பாக, பொய் சாட்சி சொல்லாதிருப்பாயாக, இச்சியாதிருப்பாயாக என்கிற இந்த கற்பனைகளும் வேற எந்த கற்பனையும் உன்னிடத்தில் நீ அன்பு கூறுவது போல பிறனிடத்திலும் அன்பு கூறுவாயாக என்கிற ஒரே வார்த்தையிலே தொகையாய் அடங்கியிருக்கிறது என்று சொல்ல. இதெல்லாமே அந்த ஒரு அன்புங்கிற வார்த்தையிலே இது முழுமையாக அடங்கியிருக்கு. இன்னும் சொல்லப்போனால் அன்பானது பிறனுக்கு பொல்லாங்கு செய்யாது. அல்லேலூயா, ஆமென். அன்பு, உண்மையான அன்பை நாம் காண்பிக்கும் போது அது பிறனுக்கு பொல்லாங்கு செய்யவே செய்யாது. மற்றவர்கள் நன்றாக இருந்தால் அதை பார்த்து சந்தோஷப்படும். மற்றவர்களுக்கு வேதனை என்றால் அது நம்மளுடைய வேதனை நினைச்சு துக்கப்பட்டு அவங்களுக்கு ஏதாவது ஒரு விதத்தில் உதவி செய்ய துடிக்கும். பாருங்க, ஆதலால் அன்பு நியாயப்பிரமாணத்தின் நிறைவேறுதலாக இருக்கிறது. பாருங்க, ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு வந்து அந்த நியாயப்பிரமாணத்தின் கட்டளைகள் கற்பனைகள் யாருமே ஃபாலோ பண்ண முடியாதனால பாருங்க, அதை சுருக்கி அன்புங்கிறதுல கொண்டு வந்துட்டார். அன்பு நியாயப்பிரமாணத்தின் நிறைவேறுதலாக இருக்கிறது என்று சொல்லியிருக்கிறார். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு தேவ பிள்ளைகளே, ஆண்டவர் வாழ்ந்து காண்பித்தார். 33.5 வருடங்கள் இந்த பூமியில வாழ்ந்து 3.5 வருடங்கள் ஊழியத்துக்காகவே முழுமையாக அர்ப்பணித்து அவர் ஓடின ஓட்டங்கள், அவர் பிரசங்கித்த பிரசங்கங்கள், அவர் செய்த அற்புதங்கள், அடையாளங்கள், கடைசியில் தன்னையே ஜீவபலியாக ஒப்பு கொடுத்தாரே கல்வாரி சிலுவையிலே. நான் இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தேன் என்று சொல்லி அவர் தன்னையே முழுவதுமாக அர்ப்பணித்தாரே. அந்த அன்புக்கு ஈடு வேற என்ன இருக்கிறது? நாம் அந்த அன்பை நாம் பிரதிபலிக்கிறவர்களாக இருக்க வேண்டும். கிறிஸ்து இப்போ ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட ஒவ்வொருவரும் கிறிஸ்துவை சுமந்து கொண்டிருக்கிறோம். கிறிஸ்துவை சுமந்து கொண்டிருக்கிற பரிசுத்தவன் நமக்குள்ளே இருக்கிறார். அப்ப கிறிஸ்துவை நாம் வெளிப்படுத்துவர்களாக இருக்க வேண்டும். எப்படி வெளிப்படுத்துவது? கல்வாரி அன்பிலே ஆண்டவர் எப்படி அந்த அன்பை வெளிப்படுத்தினாரோ அந்த அன்பு நாம் ஒவ்வொருவரும் காண்பிக்க வேண்டும். அந்த அன்புக்கு மாய்மாலம் கிடையாது. அன்பு அந்த 1 கொரிந்தியர் 13ஆம் அதிகாரத்தில் அன்பை பற்றி விளக்கமாக அப்போஸ்தலனாகிய பவுல் மூலமாக ஆவியானவர் வெளிப்படுத்தியிருக்கிறார். அன்பு ஒருபோதும் யாருக்கு தீங்கிழைக்காது. அன்புக்கு பொறாமை இருக்காது. அன்பு இருமாப்பா இராது. அன்பு மற்றவர்கள் தீங்கிழைக்காது. சந்தோஷத்தில் நல்லதில் ஒரு இதில் சந்தோஷப்படும். பாருங்க, அன்பு சகலத்தையும் தாங்கும், சகலத்தையும் நம்பும், சகலத்தையும் விசுவாசிக்கும், சகலத்தையும் சகிக்கும்.
அந்த அன்பை தான் ஆண்டவர் உங்கள் அண்டையிலும் என் அண்டையிலும் எதிர்பார்க்கிறார். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு தேவ பிள்ளைகளே, ஒரு புதிய நாளைக்குள் ஆண்டவர் நம்மளை நடத்தி கொண்டு வந்திருக்கிறார். ஆண்டவர் நோக்கி பார்த்து, ஆண்டவரே, கல்வாரி அன்பினாலே எங்களை நிரப்புங்கப்பா. நாங்கள் உண்மையை பிரதிபலிக்கணும், உம்முடைய அன்பை மற்றவர்களிடம் பிரதிபலிக்கணும். நாங்கள் அதில் சாட்சியாக இருக்கணும் ஆண்டவரே, எங்களை அர்ப்பணிக்கிறோம் ஆண்டவரே என்று சொல்லி ஆண்டவர் நோக்கி பார்த்து ஜெபம் செய்வோம். அன்பும் இரக்கம் நிறைந்த பரம தகப்பனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் ஐயா, ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. அந்த காலை வேளைக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. ஒரு நாளை எங்களுக்கு கூட்டி கொடுத்தீரே, நன்றி தகப்பனே. இந்த 2025 வருஷத்தின் செப்டம்பர் மாதத்தின் 18ஆம் தேதியை காண கிருபை செய்த தேவனுக்கு கொடான கொடி ஸ்தோத்திரம் ஐயா. நன்றி பலிகளை துதி பலிகளை ஏறெடுக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, எங்களை முழுவதுமாக அர்ப்பணிக்கிற கர்த்தாவே, அப்பா, நாங்கள் பிறந்திருந்து இந்த நாள் வரை எங்களை கரம் பிடித்து நடத்தி வந்த தேவனே, இதுவரைக்கும் நீர் எங்களை நடத்தி வருவதற்கு நாங்கள் எம்மாத்திரம் ஆண்டவரே, எங்களே முழுவதுமாக தாழ்த்துகிறோம் ஆண்டவரே. இந்த வாசித்த வேத வசனத்தின் முடி ஆண்டவரே, அன்பு நியாயப்பிரமாணம் முழுவதையும் நிறைவேற்றுதலாய் இருக்கிறது என்கிறதை பார்க்கிறோம் ஆண்டவரே. அப்பா, நாங்கள் காண்பிக்கிறதெல்லாம் ஒரு மாமிச ரீதியான அன்பு, மாய்மாலமான அன்பு ஆண்டவரே. எங்களோட அன்பில் நிறைய குறைகள் உண்டு ஆண்டவரே, குற்றங்கள் உண்டு ஆண்டவரே. அப்பா, எங்களுக்கு இந்த மாமிச ரீதியான அன்பு வேணாம் ஆண்டவரே, ஆவிக்குரிய அன்பு ஏசப்பா, உம்முடைய அன்பு, கல்வாரி அன்பு எங்களுக்கு அது வேணாம் ஆண்டவரே. அந்த கல்வாரி அன்பினாலே எங்களை நிரப்புங்கப்பா, எங்களை நிரப்புங்கப்பா ஆண்டவரே. நாங்கள் உண்மையை பிரதிபலிக்கணும். கிறிஸ்து எங்களுக்குள்ளே வாசம் செய்கிறீர். நாங்கள் அநேகருக்கு அதை நாங்கள் எடுத்து காண்பிக்கணும். அதற்கு நாங்கள் ஆண்டவரே அப்பா எங்களை முழுவதுமாக ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. நாங்கள் அநேகருக்கு, நாங்கள் ஆண்டவரே திக்கற்றவர்களுக்கு உதவி செய்வதற்கும் ஆண்டவரே திராணி இருக்கும்போது பிறருக்கு நன்மை செய்ய கடவர்கள் சொல்லியிருக்கிற ஆண்டவரே. அல்லேலூயா. அப்பா, நாங்கள் நன்மை செய்கிறவர்களாக, அன்பை வெளிப்படுத்துகிறவர்களாக, உம்முடைய அன்பை அநேகருக்கு எடுத்து சொல்லும்படியாக ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரக்கத்தை, இந்த சிறியர் நீங்கள் எதை செய்தீர்களோ அதை எனக்கே செய்தீர்கள் என்று சொல்லியிருக்கிறீர் ஆண்டவரே. நாங்கள் திக்கற்றவர்களும் விதவைகளையும் அனாதைகளையும் கைவிடப்பட்டவர்களையும் ஆண்டவரே நாங்கள் தாங்க வேண்டும். அவங்கள் தேவைகளை சந்திக்கிறதுக்கு எங்களால் முடிந்த உதவி செய்ய வேண்டும் ஆண்டவரே. மற்றவர்களிடம் சக மனிதர்களிடம் நாங்கள் அன்பை உண்மையான அன்பை வெளிப்படுத்த வேண்டும் ஆண்டவரே. குடும்பத்திலும் சரி, சொந்த பந்தங்கள், உற்றார் உறவினர்களும் சரி, வேலை ஸ்தலத்திலும் ஆண்டவரே, எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் ஆண்டவரே அப்பா எங்கள் சத்துருக்களையும் நாங்கள் சிநேகிக்க வேண்டும் ஆண்டவரே. எங்களுக்கு விரோதமாக எலும்புகளை நாங்கள் ஆண்டவரே அன்பு காண்பிக்க வேண்டும் ஆண்டவரே. அவங்களுக்கு நன்மை செய்ய வேண்டும் ஆண்டவரே. அவங்களுக்காக ஜெபிக்க வேண்டும் ஆண்டவரே. அப்படிப்பட்ட இருதயத்தை நிரப்புங்கப்பா. ஆவியானவரே எங்களை அப்படியா நடத்த முடியாது ஜெபிக்கிறோம். எங்களை முழுவதுமாக ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. எங்கள் சுயமெல்லாம் சாம்பலாய் மாறட்டும் ஐயா. மாய்மாலமற்ற அன்பு, ஆண்டவரே அப்பா, உம்முடைய அன்பினாலே எங்களை ஒவ்வொரு நிரப்புங்க. இந்த வீடியோவை கேட்டுக்கொண்டிருக்க பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவரும் ஏக்கத்தோடு தாகத்தோடு கேட்டுக்கொண்டிருக்காங்க ஆண்டவரே. அப்பா, ஒவ்வொருவரையும் கல்வாரி அன்பினால் நிரப்புங்க ஆண்டவரே. அப்பா, மனுக்குள்ள எல்லாருக்கும் நீர் ரத்தம் சிந்தி மரித்தீரே, உண்மையே ஜீவபலியாக ஒப்பு கொடுத்தீரே. நாங்கள் எங்களை நாங்கள் நல்லா இருந்தால் போதும், என் குடும்பம் நல்லா இருந்தால் போதும், என்னுடைய வேலை என்னுடைய இதுன்னு சுய நல கிறிஸ்தவர்களாக இல்லாதபடி ஆண்டவரே, மற்றவர்களுக்காக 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 பரிதவிக்கப்படுகிற இருதயம், மற்றவர்களுக்கு சந்தோஷம் என்றால் உண்மையான சந்தோஷத்தை காண்பிக்கிற இருதயம் ஆண்டவரே, மற்றவர்களுக்கு கஷ்டம் என்றால் அது எங்களுடைய பாரமாக நினைத்து அவர்களுக்கு முடிந்தளவு ஏதாவது ஒரு வழியில் உதவி செய்வதற்கு ஆண்டவரே எங்களுக்கு அப்படிப்பட்ட அன்பினால் நிரப்புங்கப்பா. நீங்கள் அப்படியே நிரப்புவதற்காக ஸ்தோத்திரம். உமக்கென்று மாத்திரம் சாட்சியாக ஜீவிக்க கிருபை செய்யுங்கப்பா. அந்த புதிய நாளில் ஆண்டவரே இந்த ஒரு அர்ப்பணிப்போடு இந்த புதிய நாளை துவங்குவதற்கு எங்களுக்கு ஜீவனை பலனை சுகத்தை தந்திரே. நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே. ஆண்டவரே, இந்த நாளை கைட்டு செய்கிற எல்லா வேலைகளையும் ஆசீர்வதிங்கப்பா, பலப்படுத்துங்க. தேவரீர் எங்களை ஆசீர்வதித்து எங்கள் எல்லைகளை விஸ்தாரமாக்கி உமது கரம் எங்களோடு கூட இருந்து தீங்கு எங்களை துக்கப்படுத்தாதபடிக்கு அதற்கு விலக்கி பாதுகாத்து ரட்சித்தரணும் ஆண்டவரே. நீங்கள் அப்படியே செய்கிறதுக்காக நன்றி செலுத்துகிறோம். ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க. இயேசு கிறிஸ்து நாமத்தினால ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.